தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஆனந்த சுதாகர் உட்பட சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் 10 பேரை அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இலங்கையர் தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்யுமாறு அவர் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது குறித்து பரிசீலனை செய்வதாக தெரிவித்திருக்கிறார். இலங்கையர் தினம் குறித்து தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இவ்வாறு கூறியதாக துரைராசா ரவிகரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளில் ஒருவரான கிளிநொச்சி மருதநகரை சேர்ந்த ஆனந்த சுதாகருடைய மனைவி ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாகவும் அவருடைய 2 பிள்ளைகளை பராமரித்து வந்த பாட்டியாரும் தற்போது உயிரிழந்திருப்பதாகவும் இந்த நிலையில் அந்த பிள்ளைகளின் நிலை நிர்கதியாகியுள்ளதை தான் ஜனாதிபதியிடம் எடுத்து கூறியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயத்தை மனிதாபிமானத்துடன் அணுகி அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இலங்கையர் தினத்தன்று தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது குறித்து நடவடிக்கை எடுத்து நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துமாறு அவர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்.